அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் எம்எல்ஏ அவர்கள் இன்று வெளியிட்டார். நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் தமிழ்நாடு சட்டமன்ற இடைத்தேர்தல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையின் சிறப்பம்சங்கள். விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழலை பாதிக்கும் திட்டங்களுக்கு தமிழகத்தில் அனுமதி இல்லை. டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும். ஜிஎஸ்டி கவுன்சில் நிர்வாகத்தில் உரிய மாற்றங்கள் செய்யப்படும். அனைத்து விவசாய கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட அனைத்து சிறு வணிக கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். தஞ்சாவூரில் தேசிய வேளாண் பயிர் காப்பீட்டு நிறுவனம் அமைக்கப்படும். இயற்கை விவசாயம் ஊக்குவிக்கப்பட்டு இலவச விதைகள் வழங்கப்படும். நெல், கரும்பு மற்றும் சிறுதானியங்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்படும். ஒவ்வொரு கிராமத்திலும் நீர்நிலைகள் மேம்படுத்தப்படும். விவசாயத்திற்கு இலவச ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்படும். பேரிடர் மறுவாழ்வு ஆணையம் நிரந்தரமாக அமைக்கப்படும். தமிழகத்திற்கு என தனி செயற்கைக்கோள் ஏவப்படும். கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். மாணவர்கள் நல ஆணையம் அமைக்கப்படும். மாணவர்களின் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும். கல்லூரி வளாகங்கள் அனைத்திற்கும் இலவச ஒய்ஃபை வசதி. கல்லூரி மாணவர்களுக்கு இலவச கையடக்க கணினி வழங்கப்படும். ஏழை கல்லூரி மாணவிகளுக்கு ஆண்டு ரூபாய் பத்தாயிரம் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். நீட் தேர்வை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். ஆசிரியர் தகுதி தேர்வு முறையில் மாற்றம் அல்லது ரத்து செய்யப்படும். பொறியியல் பட்டதாரிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்படும். ஆறு இடங்களில் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் அமைக்கப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு மாதம் நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும். கேபிள் டிவி கட்டண குறைப்பு வழங்கப்படும். கிராமப்புற மகளிர் மற்றும் இளைஞர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் இரண்டு லட்சம் வரை வணிக கடன் வழங்கப்படும். முதியோர் உதவித்தொகை மாதத்திற்கு ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ரூபாய் இரண்டாயிரமாக உயர்வு செய்யப்படும். வயது முதிர்ந்த ஆண், பெண் விவசாய தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மாதம் ரூபாய் நாலாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். மத்திய மாநில அரசு பணிகளில் தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு குடியிருப்பு வசதி செய்து தரப்படும். ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பின் அனைத்து கோரிக்கைகளும் தீர்வு காணப்படும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு வீட்டு வசதி செய்து தரப்படும். தனியார் நிறுவன ஊழியர்களின் திருமண செலவுகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் வட்டியில்லா கடன் வழங்கப்படும். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்றத்தில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவிகிதம் இடஒதுக்கீடு வலியுறுத்தப்படும். கச்சத்தீவை திரும்ப பெற சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாணவிகளுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை செய்யப்படும். மாணவிகளுக்கு இலவச சானிட்டரி நாப்கின் வழங்கப்படும். ஏழை பெண்கள் திருமணத்திற்கு அத்தியாவசிய வீட்டு உபயோகப் பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும். கைத்தறி நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்படும். சில்லறை மீன் விற்பனையில் ஈடுபடும் மீனவர்களுக்கு எடைக்கருவி, ஐஸ் பெட்டி, அலுமினிய கூடை மற்றும் குடை இலவசமாக வழங்கப்படும். இளைஞர் சுய உதவிக்குழுக்கள் அமைக்கப்படும். ஊராட்சி ஒன்றியம் தோறும் அம்மா கிராமப்புற வங்கி ஏற்படுத்தப்படும். அம்மா மோட்டல் மகளிர் மற்றும் இளைஞர் சுய உதவிக்குழுக்கள் பொறுப்பில் அமைக்கப்படும். காவலர்களுக்கு உரிய மனநல ஆலோசனைகள் வழங்கப்படும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்க உரிய சட்ட திருத்தம் செய்யப்படும். இஸ்லாமியர்களின் முன்னேற்றம் தொடர்பான நீதியரசர் சச்சார் மற்றும் நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா குழுவின் அறிக்கைக்கு சட்ட அங்கீகாரம் வழங்கப்படும். ஏழை இஸ்லாமியர்களுக்கு வீட்டு வசதி மற்றும் வக்பு வாரியம் மூலம் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். கிறிஸ்தவராக மதம் மாறும் தலித் சமூகத்தினரின் சலுகைகள் மற்றும் உரிமைகள் தொடர சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஏழு பேர் விடுதலை மற்றும் இஸ்லாமிய கைதிகள் விடுதலை செய்ய வலியுறுத்தப்படும். தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சென்னையில் உச்ச நீதிமன்ற கிளை, குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம், மல்லிப்பட்டினத்தில் கடல்வாழ் உயிரின ஆராய்ச்சி மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வெளிநாடு வாழ் தமிழர்களின் நலன் காக்க தனி வாரியம் அமைக்கப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரத்யேக காப்பீட்டு திட்டம் வழங்கப்படும். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் மூடப்பட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் மீண்டும் திறக்கப்படும். மாவட்டத்திற்கென ஒரு தொழிற்பேட்டை நிறுவப்படும். பட்டாசு தொழிலை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கனிமங்களை அரசே ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். கூடங்குளம் அணு உலை விரிவாக்கம் கைவிடப்படும். எதிர்ப்பு போராட்டத்தின் போது பொதுமக்கள் மீது தொடரப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறப்படும். பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை நிர்ணயிக்க கண்காணிக்க தனி ஆணையம் அமைக்கப்படும். சுங்கச்சாவடிகளை மூட நடவடிக்கை எடுக்கப்படும். மெட்ரோ ரயில் திட்டம் கோவை, திருச்சி, மதுரைக்கு விரிவாக்கம் செய்யப்படும். கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் மற்ற கடலோர மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்படும். மதுபான உற்பத்தி ஆலைகள் தமிழகத்தில் தடை செய்யப்படும்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.